இவன் பிரம்மாவை குறிச்சு தபஸ் பண்ணினான்னா புத்தி தான், பிரம்மான்னா புத்தி தான். ஆனா அதுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, புத்தியை இயக்கிற சக்தி ஒண்ணு இருக்கும், அதுதான் பரமாத்மா. விதவிதமா வரங்கள்லாம் வாங்கினா பகல்ல கூடாது எனக்கு மரணம், ராத்திரியில மரணம் கூடாது, ஆகாசத்துல மரணம் கூடாது, பூமியில மரணம் கூடாது, மனிதனால மரணம் கூடாது, மிருகத்தினால மரணம் கூடாது, உள்ள மரணம் கூடாது, வெளியில மரணம் கூடாது, உயிர் உள்ளத்தினால மரணம் கூடாது, உயிர் இல்லாததுனால மரணம் கூடாது. நீ என்ன வரம் வாங்கினாலும் அதுல ஒரு மிஸ்டேக் இருக்கும். இதுதான் புத்தியால பண்ற காரியம். இந்த கிரைம் நடந்த இடத்துக்கு வந்தா போலீஸ்காரா சொல்லுவா, எப்பேற்பட்ட மகா புத்திசாலியா இருந்தாலும் அந்த குற்றவாளி ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிருப்பான். அவன் எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருக்கட்டுமே, ஒரு தப்பு பண்ணாம அவனால அந்த குற்றத்தை பண்ண முடியாது. அந்த தப்பை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸோட வேலை. அது மாதிரி நீங்க என்ன புத்தியினால பிளான் போட்டாலும் ஒரு இடத்துல சறுக்கல் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு ஒரு இடம் விட்டுட்டுதான் என்ன டிராஃப்ட் ரெடி பண்ணாலும் அது ஒரு மிஸ்டேக் சொல்ல முடியும். ஒரு இடத்துல ஒரு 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 இடுக்கு இல்லாம உங்களால அதை பண்ண முடியாது, பூர்ணம் பண்ண முடியாது. ஏன்னா பூர்ணம்ங்கிறது பகவான் தான். இவன் என்ன பண்றான், இத்தனை தபசையும் வாங்கிட்டு வரனையும் வாங்கிட்டு வந்து இவனுக்கு தான் வரன் கிடைச்சிருக்கு, இவன் தான் பதவிக்கு வந்துட்டான், அவன் நல்லதை வந்து போகக்கூடாது. அதுதான் சுழி. இந்த கிராமத்துல ஒரு வச்சனம் உண்டு, நண்டு கொழுத்தா வலையில தங்காது. அப்படி கேள்விப்பட்டிருக்கல என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது. நண்டு இருக்கு பாருங்க, அதுக்கு ஒரு வலை இருக்கும். வலைன்னா அது தங்குற இடம். அதுக்குள்ள ஜலத்துக்குள்ளதான் அது இருக்கும். அதுக்குள்ள என்ன வருதோ மீனுக்குன்னு அது பாட்டு சாப்பிட்டு இருக்கும். அது அதுலயே இருந்ததுன்னா அது பிரச்சனையே வராது. அதுலயே உட்காந்து தின்னு தின்னு கொழுத்து போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், திமிரு குடிச்சு வெளியில வரும், சாப்பிடும். அது மாதிரி திமிரு பிடிக்கும் பதவிக்கு வந்தவொடனே. நல்லதை பண்ணினா நீடிச்சிருக்கலாம், திமிரு குடிச்சா நாசமா போக வேண்டியதுதான். திமிரு குடிச்சது இவன் என்ன பண்ணினான், இரண்யகசிபுன்னா மட் ஒவ்வொரு அசுரனுக்கும் ஒவ்வொரு சுபாவம், வெரைட்டி, ஒரே மாதிரி அயோக்கியம் கிடையாது. சில பேர் தேவதைகளை அடிப்பான், சில பேர் தேவதைகளை வேலை வாங்குவான், சில பேர் தேவதைகளை ஜெயில போடுவான். இதெல்லாம் ஏற்கனவே உள்ள அசுரர்கள் சரித்திரத்துல இருக்கு. இவன் இந்த மூணு சிஸ்டத்திலையும் சேரல. இவன் என்ன பண்ணா, தேவதைகள் அத்தனை பேரையும் டிரான்ஸ்பர் கிரான்ஸ்பர் எதுவுமே பண்ணல, அப்படியே டம்மியா பண்ணிட்டான். அன்னைக்கு டைரக்ட் கனெக்ஷன் இவனுக்கு வராம டேட்டாவை பார்த்தா இன்னைக்கு இத்தனை ரூபா கலெக்ஷன், இந்த இந்த ஃபீல்டுல இந்த டிபார்ட்மெண்ட்ல இத்தனை ரூபா இத்தனை ரூபா புழக்கம் ஏற்பட்டிருக்கு, எனக்கு இத்தனை ரூபா வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே சிஸ்டமா இருக்கிறதே மாட்டிக்கிட்டாலும் மாட்டிக்கணும். இதை நானா கற்பனை பண்ணி சொல்லல, அப்படியே இருக்குங்க. அங்க எப்படி இருக்குன்னா எல்லா தேவதைகளுக்குள்ள உள்ள பூந்துட்டு இவன் அந்த சக்தியை எடுத்துக்க ஆரம்பிச்சுட்டான்னு இருக்கு. கொஞ்சம் நான் அதை விஸ்தாரமா சொல்றேன். அப்படின்னா அப்ப இந்திராய ஸ்வாஹா அப்படின்னு நாம ஹோமம் பண்ணினா அந்த ஹோமத்தோட பலன் இந்திரனுக்கு போகாது, இந்திரனுக்குள்ள உட்காந்து இவன் சாப்பிடுவான். இப்ப நீங்க இந்திரனை திருப்தி பண்றதுக்காக பூஜை பண்றோம் ஹோமம் பண்றோம்னு நாம நினைப்போம். ஆனா எங்க போகும்னா இரண்யகசிபுக்கு போய் சேரும். இது அசுர பிரீத்தியா போறதுன்னு இந்த விஷயம் தெரிஞ்சவா பண்றதை நிறுத்திட்டான். இது தேவ பிரீத்தியா நடக்கல இந்த காரியங்கள்லாம், அசுர பிரீத்தியா நடக்கிறது அப்படின்னு உடனே தெரிஞ்சவா விஷயத்தை நிறுத்திட்டான். நமக்கே ஒரு நல்ல சான்மீகத்துல நாம பணம் கொடுத்தா அது நல்லதுக்கு செலவழியாதுன்னா கொடுக்குவா பணம். அதுல மேல உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் திருடுவான் அந்த பணத்தை, அந்த தர்மத்துக்கு செலவழிக்க மாட்டான்னு தெரிஞ்சா கொடுக்குமா நாம. அது மாதிரி இவர்கள்லாம் யாருமே செய்யல. ஆனா அவர்களுக்கு வருமானம் நின்று போயிடுது தேவதைகளுக்கு. பகவான் போய் முறையிட்டான். பகவான் சொன்னான், நிகந்தும் துவாம் பூயா தவ பதமவாப்தஸ்ய ச ரிபோஹ பகிர்திருஷ்டேரந்தர்ததி திவஹிருதயே சூக்ஷ்மவபுஷா நதன்னுச்சைஸ்தத்ராப்யகில புவனாந்தே ச மிருகயன் பியாயாதம் மத்வா சகலு ஜிதகாசி நிவவ்ருத்தே ததோஸ்ய பிரஹ்லாதஹ. உலகம் முழுக்க இவன் என்ன பண்ணிட்டான்? பொதுவா பிரம்மா வரையில் தான், பிரம்மாவே சேர மாட்டாங்க. பிரம்மாக்கு கீழே தான் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்ல மேக்சிமம் போனா பிரம்மா வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். பிரம்மா கிட்ட போக மாட்டா யாரும், அதுக்கு கீழ் வரதான் கண்ட்ரோல் பண்ணுவான். அதுக்கு மேல உள்ளது பிரம்ம ருத்ராங்கிறது அவர்கள்கிட்ட விவகாரம் வச்சுக்க மாட்டான். இதுல பிரம்மா யாருக்குமே சண்டைக்கு போக மாட்டா. சிவன் அவர் பாட்டு எங்க சுத்துறாருன்னு யாருக்குமே தெரியாது. இதுல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு பார்க்கிறவர் விஷ்ணு தான். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் கையில இருக்கிறதுனால, அவர் தான் நிர்வாகம்ங்கிறதுனால அவர் தான் கஷ்டத்தை தீர்த்தாகணும் அப்படிங்கிறத இவன் உலகம் முழுக்க நான் தான் எல்லாருக்கும் தெய்வம், என்னதான் எல்லாரும் வணங்கணும், இப்படி பழக்கி வச்சுப்பான். உலகம் முழுக்க எனக்கு கட்டுப்பட்டது, நான் சொன்னதை தான் கேட்கணும் அப்படின்னு சர்வாதிகாரத்தோட ஒருத்தன் வந்தான்னா அவனை அழிக்கிறதுக்கு பகவான் வெளியிலேருந்து ஒரு ஆளை தயார் பண்ண மாட்டான், அவன் புள்ளையே தயார் பண்ணுவான். அதான் அது உள்ள விஷயம். அவன் குடும்பத்திலேயே தயாராகும், சத்ரு வெளியிலேருந்து வரமாட்டான், குடும்பத்திலேயே இருக்கும். அதுக்கு உதாரணம் இந்த இரண்யகசிபு. இவனுக்கு பிரகலாதன் ஒரு புத்திரன். உலகம் முழுக்க இரண்யகசிபு வேணுமா, இரண்யகசிபு வேணுமா, இரண்யகசிபு இரண்யகசிபு இரண்யகசிபுன்னு பஜனை எல்லாம் பண்ணிட்டு இருக்க விட்டல் விட்டல்ங்கிற மாதிரி இவன் மட்டும் நாராயணா நாராயணான்னா. ததோஸ்ய பிரஹ்லாதஹ சமஜனிசுதௌ கர்ப்பவசதௌ முனேர்வினா பாணேஹ அதிகத பவத் பக்தி மகிமா சவை ஜாத்யா தைத்யஹ சிசுரபி சமேத்ய த்வயிரதிம் கதஸ்தத்பக்தானாம் வரத பரமோதாஹரணதாம். இவனுக்கு மட்டும் அந்த பக்தி எங்கேருந்து வந்ததுன்னா நாரதரால வந்தது. இவ அம்மாவனுடைய கர்ப்பத்துல இருக்கும்போது ஹிரண்யகசிபு எங்கேயோ வெளியில போயிருக்க, இந்திரன் வந்து அந்த ஹிரண்யகசிபுவனுடைய மனைவியை கொல்ல முயற்சி பண்றதை அவன் நாரதர் வந்து தடுத்து இந்த ஹிரண்யகசிபு வர புரிந்தும் அவள் நாரதர் வீட்டுல இருக்க, அவள் கர்ப்பமா இருக்க, நாரதர் ஆசிரமம். அப்ப நாரதர் வந்து ஒரு சாபத்தை அடையாத சமயம் அது. நாரதருக்கு ஒரு சாபம் உண்டு. என்ன சாபம் தெரியுமோ? ஒரு மணி நேரத்துக்கு மேல ஒரு இடத்துல அவர் இருந்தா அவர் மண்டை வெடிச்சு போயிடும். தட்சன் ஒருத்தன் சாபம் கொடுத்துருக்கான். அவர் ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசாம இருந்தா, வம்பு பேசாம இருந்தா நமக்கே மண்டை வெடிச்சு போறவாள்லாம் இருக்கா அன்னைக்கு. நாரதர் அந்த வகையை சேர்ந்தவர். ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஒரு இடத்துல இருந்தா அவர் மண்டை வெடிச்சு போயிடும் அப்படின்னு தட்சன் சபிச்சிருக்கான். அவர் எனக்கு பெரிய கிஃப்ட்னாரு. நானே சுத்தத்துக்கு தயாரா இருக்கேன், சக்கரம் கட்டிட்டு நீ கொடுத்தது எனக்கு வரமா போச்சு. இந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, பகவான் அதை எப்படி கொடுக்கறானோ அதை யார் பிளஸ்ஸா மாத்திக்கிறானோ அவன் தான் புத்திசாலி. எதை கொடுத்தாலும் பிளஸ்ஸா மாத்திக்க முடியும். எதை கொடுத்தாலும். இப்ப நம்ம ஒரு திடீர்னு என் ஆபீஸ் விஷயமா என்ன கிளம்பி போ அப்படின்னு ஒரு இடத்துக்கு சொல்றாருன்னா, அபிஷியலா போனோம்னா அன்அபிஷியலா உள்ள காரியத்தெல்லாம் முடிச்சுட்டு வரலையா நம்ம?
போனதென்னவோ வேற காரியமா இருக்கலாம். அங்க உள்ள கோவில்கள், கஷேத்திரங்கள், சுவாமி இதெல்லாம் தரிசனம் பண்ணி பூஜை எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் ஆபீஸ் கணக்குல வேற, அதுதான் உள்ள ஸ்பெஷலே இல்லை. அது மாதிரி இவருக்கு ரொம்ப சௌரியமா போச்சுன்னா, நீ கொடுத்த சாபம் எனக்கு ரொம்ப சௌரியமா போச்சுன்னா, இந்த சாபம் வரத்துக்கு முன்னாடி நடந்த கதை அது. அப்ப நாரதனுடைய ஆசிரமம்னு சொன்னா அதுல என்ன இன்டர்நெட் இருக்குமா, டிவி இருக்குமா, செட்டாப் பாக்ஸ் இருக்குமா, யூடியூப் சேனல் இருக்குமா? ஆசிரமம்ங்கிறதுக்கு என்ன தெரியும் அர்த்தம்? ஆசிரம சிரமநாசனா அப்படின்னு சாஸ்திரம். இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம படக்கூடிய துன்பங்களை போக்குற இடத்துக்கு தான் ஆசிரமம்னு பேரு. உலகியல் வாழ்க்கையில பத்னி புத்திரர்களால உலகால ஒரு தாபத்தை அடையிற மத்தையில அந்த குருநாதாட்ட நம்ம போனோம்னா நமக்கு அந்த தாபமே இருக்கக்கூடாது. இந்த ஆசிரமத்துல போய் தங்கினோம்னா இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன திதி, இன்னைக்கு என்ன தேதி, இன்னைக்கு உலகியல் காரியம் என்ன, எல்லாம் மறந்து போயிடும். காத்தால எழுந்தினத்திலேருந்து ஸ்நானம் பண்ணினத்திலேருந்து ஆனந்தமா ஜபத்தை பார்த்து பூஜையை பார்த்து குருநாதால தரிசனம் பண்ணி, சிருங்கேரி போன வாழ்க்கை நான் சொல்றது புரியும். இந்த துங்கபத்ரால ஸ்நானம் பண்ணி அதிஷ்டானத்துல ஜபம் பண்ணி ஆச்சாரியால தரிசனம் பண்ணி சாரதாம்பால வெளி உலகமே சம்பந்தம் இருக்காது. அது வெளி உலகமே சம்பந்தம் இருக்காது. அக்டோபர் பன்னெண்டுல இருந்து பதினெட்டு சிருங்கேரியில சப்தாகம் நடக்கிறது, பாகவத சப்தாகம். யாருக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னா அவ முன்னாடி பதிவு பண்ணிக்கோங்க. வரது உங்க செலவு, வேற என்ன செலவும் கிடையாது. தங்கிறது சாப்பாடெல்லாம் நம்ம மடத்துல. ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் அக்டோபர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி ஆச்சாரியாருடைய சன்னிதானத்தில் நடக்கிறது. அந்த ஆச்சாரியார் ஸ்நானம் பண்ண படித்துறை இருக்க, சந்திரசேகர பாரதி பெரியவாள்லாம் ஸ்நானம் பண்ண படித்துறை இருக்கு. அதுல ஸ்நானம் பண்ணி அந்த அதிஷ்டானம் மூணு பேரோடது சேர்ந்து இருக்கும். நிருசிம்ம பாரதி, சந்திரசேகர பாரதி பெரியவாளோடலாம் சேர்ந்து இருக்கும். அதுல போய் ஜபம் பண்ணினாலே அப்படி ஒரு வைப்ரேஷனா. அதுவும் மகாசன்னிதானம் நடந்து வரத்தே அப்படி எட்டி நின்று அப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தபஸே ஒரு வடிவம் எடுத்து வரதோ, தபஸே ஒரு வடிவம் எடுத்து வர. வாமன பகவான சொல்லுவா, தபஸே ஒரு வடிவம் எடுத்து வருது அப்படின்னு அது மாதிரி இருக்கும். பார்க்கணும், அதெல்லாம் உணரணும். ஆச்சாரியாலோடெல்லாம் பழகி உணரணும். நீங்க நினைக்கிற பார்வையில உள்ள ஹைடெக் சுவாமியாரெல்லாம் குறைச்சு கட்டினாதான் நான் சொல்றது புரியும். இதெல்லாம் வாழ் இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. லோக சேவை எத்தையோ பண்ணிட்டு போறேன், நான் அவளை பத்தி அபிப்பிராயம் சொல்றேன். உலகத்துல ஒரே மாதிரி ஜனங்கள் கிடையாது, பலவிதமான ஜனங்களுக்கு பலவிதமான தீனி தேவைப்படுறது. நான் சொல்றது சுத்தமான சத்துவமான சாந்தமான ஒரு ஆன்மீகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவாள் அது மாதிரி ஒரு சன்னிவேசம். அது நாரதருடைய ஆசிரமம் அது மாதிரி. அந்த ஆசிரமத்துல அவர் பகவத் குணம் சொல்ல, நாம சங்கீர்த்தனம் பண்ண, கர்ப்பத்துல உள்ள பிரகலாதன் அதை கேட்க, கர்ப்பத்துல இருக்கிற குழந்தை எதை கேட்கிறதோ அது வந்து அதுக்கு படியும் அப்படின்னு இன்னைக்கு சொல்றார். இன்னைக்கு வந்து ஸ்கூல் டீச்சிங் வந்து எங்க ஆரம்பிக்கிறது? எல்கேஜி ப்ரீகேஜில இல்ல, கர்ப்பத்திலேயே ஆரம்பிச்சுடுறது. கர்ப்பமா இருக்கிறதவே டீச்சிங் ஆரம்பிக்கலாம்னு ஒரு ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு. இதை சொன்னதே நம்ம சாஸ்திரம் தான். இவ சொல்ற மாதிரி நிர்பந்தப்படுத்தி சொல்லல. அதுக்கு பிரமாணமா ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு போறேன், ஏன்னா அதெல்லாம் பதிவு பண்ணணும். ஒண்ணு வந்து கர்ப்ப சீமந்த தண்ணிக்கு அஞ்சு நாலு மாசமோ ஆறு மாசமோ சீமந்தம் பண்ண அன்னைக்கு சாயங்காலம் சாமகானம் கேட்கணும், வீணாவாதம் கேட்கணும்னு போதாயனர் சொல்றார். அந்த கர்ப்பிணி பெண், கர்ப்பிணி பெண்கள் நல்ல விஷயங்களை கதைகளை கேளுங்கன்னு நம்ம பெரியவாள் அந்த காலத்துல சொல்லுவாங்க. இன்னைக்கும் சிதம்பரத்துல பூஜை பண்ற தீட்சிதாலயத்துல ஒரு மாமி கர்ப்பம் ஆயிட்டா நாலு மாசத்துக்கு அப்புறம் நித்தியம் வந்து நடராஜா சன்னதியில அரை மணி நேரம் நின்றுட்டு போக சொல்லுவாங்க. எதுக்காகன்னா கர்ப்பத்துல உள்ள அந்த குழந்தை அடுத்தது பூஜைக்கு தயாராகணுங்கிறதுக்காக. இந்த பூஜைகளை பார்க்கணும், அது அடுத்த பூஜைக்கு தயாராகணும். இன்னைக்கும் அது நடக்கிறது. அதனால குழந்தை எல்லாம் பிறந்த உடனே விளையாடுறதே நடராஜாவை வச்சிருந்தா விளையாடும் சிதம்பரம் தீட்சிதாருடைய குழந்தை. அதனாலதான் அசைக்க முடியல அவனால. முன்னூத்தி சொச்ச பேர் தான் இருக்காங்க. தலைகீழ் தண்ணி குடிச்சு பார்க்கிறாள் சுப்ரீம் கோர்ட்டு கும்பகோணத்துல இருந்து போய் தெய்வம் எங்கேயோ நின்று பக்கத்துல நின்று அப்படியே தூக்கி இது பண்றது பார்த்தீங்களா? அவ தபஸ் அது மாதிரி. குழந்தை கூட வீட்டுல நீங்க நடராஜா பேரை சொல்லிதான் விளையாடு. அந்த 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 பரம்பரையே நடராஜாவை பூஜை பண்றதுக்குன்னு உள்ள பரம்பரை. அது மாதிரி ஒரு சிஸ்டம்.
பிறக்கிறதுலேருந்தே அதுதான் அப்படிங்கிற மாதிரி மனோபாவத்தோட இவன் கர்ப்பத்துல இவன் பகவத் குணங்களை கேட்டதுனால இவனுக்கு சுவாவமாவே அந்த பகவத் பக்தி வந்துட அது வெளியில வரத்தே சாதாரண மனிதனுக்கும் மகான்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு மல்லிகைப்பூ, ஒரு முல்லைப்பூ, ஒரு ரோஜா பூ, இத செடியை வச்சேன்னா அந்த செடி வளர்ந்து ஒரு பூ வந்து அந்த பூ மலர்ந்ததுக்கு அப்புறம்தான் வாசனை வெளியில தெரியும். துளசிக்கு மருவுக்கு அங்குரிக்கிறதேவே வாசனை வரும். முதல்ல ரெண்டு எண்ணெய் வெளியில வரத்தேவே கம கம கமன்னு வாசனை வரும். அது மாதிரி அவதார புருஷர்கள் மகான்கள் வளர்ந்து ஒரு காலத்துல வந்துதான் அவளுடைய மகிமை வெளியில தெரியுங்கிறது இல்ல, அந்த குழந்தையா இருக்கிறதேவே அவளுடைய மகிமை தெரிய ஆரம்பிச்சு. மூணு வயசுல பகவானை காமிச்சு கொடுக்கலையா சம்பந்தர்? மூணு வயசு பகவானை குறிச்சு அவர் பாடின பதிகம் பாடின போது அவருக்கு என்ன வயசுன்னா, தொடுடைய செவியம் விடையேறியோர் துவென்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மலரானுனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. இது பாடும்போது மூணு வயசு அவருக்கு. எப்படி பாடினார்னா அதுதான் மகான்கள், அவதார புருஷர்கள். பிரகலாதனுக்கு அந்த மாதிரி ஒரு நாலு வயசுல அவ அப்பா கூப்பிட்டு கேட்கிறார், அதீதே துஷ்ரஷ்டம் கிமிதி பரிபிருஷ்டே ததனயே பவத்பக்திம் வரியாம் அபிகதசி பரியா குலதிருதிஹி. குழந்தை வந்து கிளாஸுக்கு போறது, சண்டன் அமர்கண்ணு சுக்கராச்சாரியோட புள்ள ஒரு கிளாஸ் நடத்துறான். குழந்தைகளுக்கு திண்ண பள்ளிக்கூடம்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. இன்னைக்கெல்லாம் தெரியாது, இன்னைக்கெல்லாம் வேற விதமா வச்சு என்னவோ நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த வயசுல சொல்லவே முடியும். ஜனங்களுக்கும் ஆபீஸ் போறதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம கொண்டு விட்டுட்டு போடுவா. நீங்க போறதையும் குழந்தை தூங்கிட்டு இருக்கும், தூங்கி வர வேண்டியதுதான். அது அப்பதான் தூங்குறதெல்லாம் நீ கொண்டு விட்டதுலேருந்தே அது தூங்குறதுங்க, அதான் விஷயம். அது மாதிரி பால்ல கலந்து கொடுத்துருவாங்க. எப்படின்னா நம் பிராக்டிக்கலா பேசுமே, ஒரு வயலை வச்சு நம்மளால சமாளிக்க முடியல ஒரு மணி நேரம்.
குழந்தை ஒரு மூணு வயசு, நான் ரெண்டரை வயசு மூணு வயசுல நீங்க குழந்தையோட நிக்கிறதுக்கு தான் டைம் சரியா இருக்கும். ஒரு குழந்தைய சமாளிக்க முடியாத போதும் இருபத்தஞ்சு பேரை நான் பாத்துக்கிறேன்னு ஒருத்தர் எப்படி சொல்ல முடியும்? எப்படி பாத்துக்க முடியும்? யதார்த்தம்ங்கிறது வேற இருக்கணும். அந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்து எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பாத்துக்க முடியலங்கிறதவே அப்பா கொண்டு வச்சு கொண்டு பள்ளிக்கூடத்துல தள்ளினாதான் சரியா வரும்பா. அது மாதிரி ஒரு நிலையில தான் குழந்தைய கொண்டு ஸ்கூல்ல விடுறது. இப்ப மாதிரி இல்லை. அவனை கொண்டு விட்டா கற்கிற வயசுன்னு அர்த்தம். அது இந்த புத்தி இருக்கு பாருங்க, நம்ம சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்து வரணும் இல்லை, நம்ம கூட இருந்தாலே போதும். இந்த உட்காத்தி வச்சு சொல்லணுங்கிறதுலாம் ரெண்டாம் பட்சம். ஏன் விஜய் சிவான்னு அபூர்வமான ஒரு மியூசிஷியன். என் பேத்தி பிறந்து ஒரு மூணு வயசு ஆகிட்டு இவளுக்கு எப்ப கிளாஸ் ஆரம்பிக்கலாம்னு நான் கேட்டேன். சங்கீத கிளாஸ் எத்தனை வயசுன்னு கேட்டார். மூணு வயசுன்னு. இப்ப என்ன கிளாஸ்ன்னாரு. இல்ல சங்கீதத்துக்கு இருக்கு, பேசாம இருக்கணும்னா நீங்க பாட்டுக்கு பாடுவோம், பாட்டை போடுவோம், உங்களோட சேர்ந்து குழந்தைகளுக்கு ஸ்லோகம் சொல்ல சொல்லுவோம், அதுவே தானா வருங்க. அவ அது மாதிரி கேட்டு பழகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வைக்கும், அதுவே போதும். தனியா கிளாஸ் உட்காந்து வச்சு சொல்லி கொடுக்க வேண்டாம். அபூர்வமான ஒரு விஷயம். எங்க தாத்தா அப்படி எங்களுக்கு வேதம் சொல்லி கொடுத்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. அஞ்சு வயசுல எல்லாம் எங்களுக்கு பூனல் உட்காந்து வச்சு சண்டை திருவேன்னு தனியா சொல்ல மாட்டா. இன்னைக்கு சொன்னா புரியாது. சாணி இருக்கு பத்தியா, பசுஞ்சாணி, அதை புடிச்சு உருண்டை புடிச்சு வைப்பா. முட்டான்னு பேர் அது. அது வந்து விபூதி இட்டுக்கிறதுக்காக. எங்க தாத்தா கடைக்கு போகாம ஊர்ல இருக்கிற அன்னைக்கெல்லாம் அந்த வேலை தான் பண்ணுவார். காத்தால பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பிரம்ம யஜ்ஞங்கள்லாம் பண்ணிட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு ஒரு மோர் தான் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு சாணியை பிசைஞ்சு முட்டா முடிச்சு வைப்பார் திண்ணையில வரிசையா. நாங்கெல்லாம் தாத்தாவோட சேர்ந்து சாணி பிசைவோம். சாணியை பிசைஞ்சுட்டு முட்டாள ஊற்றி கொடுக்கறதே சகசிர சீருஷா புருஷா அப்படின்னு நாங்களும் பிணைஞ்சுட்டே சகசிர சீருஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அப்படின்னு அவர் பாட்டுக்கு சண்டை சொல்லிட்டு இருப்போம். நாங்க பாட்டுக்கு விளையாடிட்டு நாங்களும் சொல்லிட்டு இருப்போம். இந்த ராமாயண பாகவதம் எல்லாமே அப்படி பழக்கமானதுதான் எங்களுக்கு. அதை இப்ப எங்க என்னோட பேத்திகள்கிட்ட அதை உணர முடியல. என்னோட சின்னோட சின்ன பேத்திகளை நான் தியான ஸ்லோகம் எல்லாம் சொல்லி கொடுத்ததே கிடையாது. எல்லாம் சொல்லுவோம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், தியான ஸ்லோகம்.
கலை, இதெல்லாம் இப்படி ஒரு சிஸ்டத்துல இருந்த தேசத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடியே பத்து லட்சம் ரூபாய் கொண்டு கொடுத்து ஒரு ஸ்கூல்ல சீட்டை வாங்கி ஒரு ரூபா செலவு இல்லாம படிக்கலாம்னு ஒரு ஒரு முறையில இருந்த இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டான், நாசம் பண்ணிட்டான். இந்த அன்னம் படிப்பும் சாப்பாடும் தானம் தான் சாஸ்திரம் சொல்றது, ஃப்ரீ தான் சொல்றதே தவிர பணம் கொடுத்து பண்ணக்கூடாதுங்கிற அன்ன தானம் வித்யா தானம் அப்படின்னு சொல்றது. அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதேவே சுமையா இருக்கக்கூடாது, சகஜமா இருக்கணும். அது நீங்க நினைக்கிற மாதிரி படிப்புங்கிறது ஒண்ணு ஒண்ணு ரெண்டு மட்டும் இல்லை, எத்தனையோ இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஒரு ஸ்க்ரூனை இவர் வச்சு முடிக்கிறா, இரு இரு நான் முடுக்கிறேன் என் பேத்தி, நான் முடுக்கி பாரு. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், சாச்சா நீ போன நான் சொல்ல மாட்டேன், நீ பாரு எப்படி முடுக்கணும்னு பாருங்க. அது ஒரு கிளாஸ். அது இன்னைக்கு ஒரு ஒரு ஆத்துல ஒரு டியூப்லைட் மாத்த தெரியாது. இந்த குழந்தைகளை கூப்பிட்டு கேளுங்க, ஐம்பது ரூபா டியூப்லைட் மாத்துறதுக்கு இருநூறு ரூபா கொடுப்பான் ஆயுஷ்மான். அப்புறம் காசு எங்க இருந்து சேரும்? ஒரு சின்ன வேலை கூட நமக்கு செய்ய தெரியாதுன்னு தெரிஞ்சா அப்புறம் எப்படி நாம வாழ முடியும்? சுய சார்புங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? கிராம வாழ்க்கையெல்லாம் அதைத்தான் நமக்கு கத்துக் கொடுக்கும். ஒரு எழுபது பர்சன்ட் வேலை நம்ம வேலையை நாமே செஞ்சுக்கிற மாதிரி நாம பழகிக்கணும். என்ன பெரிய என்ன கம்பி, இது என்ன பிரம்ம வித்திய, என்ன கம்ப சித்திரமா, என்ன தெரிஞ்சவனா அவங்க அவதாரம் பண்ணிட்டு போனவனா நமக்கு என்ன வராதுங்கிறதுக்கு அவனுக்கு புரியாதது கூட நமக்கு புரியும். அந்த லெவல்ல தான் இன்னைக்கு இருக்கு படிச்சுட்டு வரவெல்லாம். அவனுக்கு நாம யோசனை சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா எவனுமே சுயமா மூளையை உபயோகிக்கிறதே கிடையாது. படிச்சதை அப்படியே கக்கறான்னா அது முட்டாள்தனமா தான் இருக்கும். சுயமா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணணும், அப்ளிகபிள் பண்ணி பார்க்கணும். அது அது சொல்றது கரெக்டான முதல்ல கிராஸ் செக் பண்ணிக்கணும். நான் அப்படியே ஏத்துக்க கூடாது. பஞ்சாங்கம் உள்பட நான் கிராஸ் செக் பண்ணாம பஞ்சாங்கம் சொல்ல மாட்டேன். அதுல போட்டுக்கிறது கரெக்டான ஒரு தடவை நான் கிராஸ் செக் பண்ணிப்பேன். அதுல போட்டது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா தப்பு எல்லாருக்குமே வருது. படிப்புங்கிறது இப்படி சின்ன வயசுல இருந்து அபியாசம், ரொம்ப அழகான ஒரு முறை. அப்படி இருந்த தேசம்தான். அதுக்குள்ள ரெக்கார்டும் இருக்கு. தரம்பால்னு ஒருத்தர் பியூட்டிஃபுல் ட்ரீ அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார். பியூட்டிஃபுல் ட்ரீ, என்னத்தையோ குப்பையை படிக்கிறல, அதை படிக்க ராத்திரி. அழகிய மரம் அப்படின்னு தமிழ்ல. இந்த மெக்காலே அவனோட சிஸ்டத்தை இங்க கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரு சர்வே பண்றான் இந்தியாவுல. எத்தனை இடத்துல எத்தனை ஸ்கூல் இருந்தது, பள்ளிக்கூடம் இருந்தது, என்ன மாதிரி பள்ளி நடந்தது, யாரெல்லாம் சொல்லி கொடுத்தா, அதை முழுக்க கலெக்டர் ரெக்கார்டு பண்ணத்தை ரெக்கார்டோட அந்த புஸ்தகத்துல வச்சிருக்கான்.
காந்தியடிகள்கிட்ட இந்த தரம்பால் முன்னாடி இருந்தவரா பின்னாடி இருந்தவரா தெரியல, அதுக்கு ஏன் பியூட்டிஃபுல் ட்ரீன்னு பேர் வச்சிருக்காருன்னா, ஒரு மரம் அப்படின்னா அந்த மரத்தை ஆராய்ச்சி பண்றதுக்காக மரத்தை புடுங்கி அதோட வேர் பரியந்தான் ஆராய்ச்சி பண்ணவன் அந்த மரத்தை திரும்பி நடாம போயிட்டான். நம்மோட சிஸ்டத்தை வச்சுதான் அவன் சிஸ்டம் கொண்டு வந்தது. அவன் எப்படி கொண்டு வரணுங்கிறதுக்கு நம்ம சிஸ்டத்தை தான் பார்த்துட்டான். ஆனா எஜுகேஷன் மட்டும் மாத்திருந்தான், நம்மளோட புடுங்கி வெளில போட்டான் அப்படின்னு அந்த புஸ்தகம் சொல்ல வரது. ஆச்சரியமான ஒரு புஸ்தகம் அது. அது ஒரு ஆச்சரியம் இல்லைன்னா இன்னொன்னு சொல்லிட்டு போயிடுறேன், அது கதைக்கு சம்பந்தம் இல்லைன்னா. திருச்சி மாவட்டத்துல திருச்சிராப்பள்ளி தாலுகால மட்டும் ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது பேர் படிச்சான்னு இருக்கு. அதுல ஜாதி குறிப்பிட்டு இருக்கு. பிராமணன், வைசியன், சூத்திரன் அப்படின்னு மூணு தான் காமிக்கிறான். ஏன்னா சத்திரியன் கிடையாது. பிராமணன் எழுநூறு பேர், வைசியன் ஆயிரத்தி நூறு பேர், மிச்சம் ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பதுல ஐயாயிரத்தி சொச்சம் பேர் சூத்திரர்கள் படிச்சதுங்கிறது ரெக்கார்டு பை ரெக்கார்டு கலெக்டர் மூலமா இருக்கு. இப்ப என்ன சொல்றோம், ஆங்கிலேயர் வந்துதான் நம்மளை படிக்க வச்சான், அதுக்கு முன்னாடி நமக்குள்ள படிப்பு கிடையாது அப்படின்னு. அந்த பிச்சைக்காரன் பிச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாம படிச்சோங்கிறதுக்குள்ள ரெக்கார்டு தான் அது. அப்ப நம்ம தேசங்கள்லாம் அறிவார்ந்த தேசம். பிரகலாதனை படிக்க வச்சார்னு இருக்கு. Guru சண்டாமர்கன், இதான் விஷயம். ஹிரண்யகசிபு கேட்கிறான், நீ படிச்சதுக்குள்ள எது வசத்தின்னு கேட்டான். அதீதேத்து சிரேஷ்டம் தான். பொத்தாம் பொதுவா கேட்ட உடனே அவன் சொன்னான் பகவத் பக்தின்னா பகவத் சரணத்துல பக்தி ஏற்படுறதே அதுதான் உயர்வு. குருவை கூப்பிட்டு கேட்டா, நான் ஒண்ணு கேட்டா இவன் ஒண்ணு சொல்றானே, இதை நீங்க சொல்லி கொடுத்தேலாம், நாங்க சொல்லி கொடுக்கலன்னு. ராஜநீதியை சொல்லி கொடுக்கணும்னா திரும்பி ஒரு நாளைக்கு கூப்பிட்டு கேட்டான், திரும்பி உனக்கு Guru சொல்லி கொடுக்கறதுக்குள்ள எது உயர்வுன்னா திரும்பவும் சொன்னா பக்தி உயர்வுன்னு சொல்லிட்டான். திருப்பியும் கேட்டான் அப்படின்னு சொன்னா பக்தின்னா என்னன்னு கேட்கிறார் போல இருக்கு அப்பா. இல்லைன்னா பக்திங்கிறது என்ன பிரிவுன்னு கேட்கிறார் போல இருக்கு அப்படின்னு தீர்மானம் பண்ணி பக்திங்கிறது ஒரு வகையா இல்ல ஒன்பது வகையா இருக்குன்னா நவவித பக்தி அப்படிங்கிறார். பொதுவா பக்தி எத்தனை வகை? பக்தின்னா முதல்ல என்ன? சாதோ பக்தி வியாக்கியாசியாமா சாத்வஸ்மின் பரம பிரேம ரூபா.